நம்ம desikan அவர்களை பேட்டி எடுப்போம். bjp எல்லா லிஸ்ட்டுமே, வணக்கம் சார். bjpயோட எல்லா லிஸ்ட்டும் வெளியில வந்தாச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
வணக்கம். ஆமாம், ஆமாம்.
எல்லா கேண்டிடேட்டும் நிற்கிறாங்க, பெரிய தலைகள் எல்லாருமே நிற்கிறாங்க. முதல்ல நம்ம bjp பத்தி ஒரு வார்த்தை பேசிடுவோம். அதுக்கப்புறமா எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும், எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு இதுவும் கேண்டிடேட் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க இந்த எலெக்ஷன்ல அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். முதல் தொகுதி நம்ம அண்ணாமலை அவர்களை எடுத்துப்போம்.
கண்டிப்பா.
ஏன்னா அவர் தான் இப்போ ஹார்ட் ஆஃப் the topic. ஏன்னா இந்தியா முழுக்க பார்க்குற ஒரு ஹார்ட் ஆஃப் the topic பார்த்தீங்கன்னா கோவை எப்படி போக போகுது அப்படின்றத எல்லாரும் பார்க்க போறாங்க.
கண்டிப்பா.
அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க சார்?
கரெக்ட்.
கோவையில் அண்ணாமலை நிற்கிறார்.
சார், கான்ஸ்டிடியூவன்சி வைஸ் போறதுக்கு முன்னாடி I want to start by saying இந்த தடவை பிஜேபியினுடைய candidate selection probably one of the best நினைக்கிறேன். அவங்களோட பிக் ஷாட்ஸ் எல்லாரும் உள்ள இருக்காங்க.
ஆமா
ஒன்னு ரெண்டு டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. அந்த கேண்டிடேட்ஸ் கண்டெஸ்ட் பண்ணலையேங்கிற டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு. பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ஸ், இப்போ வேற சில கம்பல்ஷன்ஸ்னால அவங்க பண்ண முடியல. ஆனா அவங்களுடைய பெஸ்ட் கேண்டிடேட்ஸ் எல்லாம் அவங்க வந்து they are fielding. Best candidates எல்லாம் they are fielding. நிறைய அதே மாதிரி நல்ல அந்த சோசியல் இன்ஜினியரிங் மிக்ஸும் இருக்கு.
ஆமா.
அப்கோர்ஸ் அந்த வெஸ்டர்ன் பெல்ட்ல ஒவ்வொரு மாதிரி இருந்தா கூட பாக்கி எல்லா இடத்துலயுமே ஒரு பக்கா சோசியல் இன்ஜினியரிங் மிக்ஸும் இருக்கு. இப்போ ஒரு ஒரு கான்ஸ்டிடுவன்சியா போவோம். கோயம்புத்தூர் நீங்க கேட்டீங்க, டெஃபினட்டா அந்த கோயம்புத்தூர் மட்டும் இல்லாம என்டையர் கொங்கு பெல்ட்லயே அதனுடைய எஃபெக்ட் இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். அண்ணாமலை அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணும் பொழுது அண்ணாமலை அவர்களுக்கே நல்ல சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு நியூ ஃபேஸஸை வந்து ஃபீல்டு பண்ணியிருக்காங்க, dmk வும் admk வும். dmk நார்மலா அங்க கண்டெஸ்ட் பண்ண மாட்டாங்க, கூட்டணி கட்சிக்கு தான் தருவாங்க. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை dmk அவங்களே கண்டெஸ்ட் பண்றாங்க. So seat of the edge த்ரில்லர்னு சொல்லுவோம்ல நம்ம இந்த கிரிக்கெட் மேட்சஸ்லாம் பார்க்கும்போது, அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் Coimbatore.
ம் ம்
But Annamalai has a very good chance of prevailing over. ஒண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளுமே பங்காளி கட்சிகள்னு நம்ம சொல்லுவோம். அந்த திமுக அதிமுக ரெண்டுமே, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட வேலை செய்யலாம் கோயம்புத்தூர்ல. ஸோ அதை எப்படி அண்ணாமலை ஓவர் கம் பண்ண போறாருன்னு பார்க்கணும். அதை ஓவர் கம் பண்ணாருன்னா கண்டிப்பாவே ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கோயம்புத்தூர்ல இருந்து வருங்கிறதை எதிர்பார்க்கலாம்.
ஓகே. நம்ம வந்து அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பேசணும்னா, இந்த தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அதிமுக திமுக எப்படி இருக்கு, ரெண்டோட தேர்தல் அறிக்கை எப்படி இருக்குன்னு?
சார், திமுக ஒரு மாநில கட்சி, அதிமுக ஒரு மாநில கட்சி. இது வந்து பிரதமருக்கான தேர்தல். திமுகவாவது எங்க கூட்டணி கட்சி ஆட்சிக்கு வந்தா இது தேர்தல் அறிக்கைன்னு சொல்லலாம். அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அவங்க என்ன பேசிஸ்ல அவங்க தேர்தல் அறிக்கை தராங்க, மேனிபெஸ்டோ கொடுக்குறாங்க திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமேன்னு எனக்கு தெரியவே இல்லை. கண்டிப்பாவே வந்து இது ஃபன்னி பார்ட் என்னன்னா, அவங்க திமுகல கொடுத்திருக்கிற தேர்தல் வாக்குறுதிகள் ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு வேடிக்கையான விஷயங்களா இருக்கு. எதெல்லாம் செய்யவே முடியாது, நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கிற டோல் எல்லாம் க்ளோஸ் பண்ணி, என்ன சார்?
வார்த்தைகளால் விவரிக்க முடியாத, இல்ல வார்த்தை விவரிக்க முடியாத அளவுக்கு இருக்குல்ல, வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு ஒரு தேர்தல் அறிக்கையா இருக்கு.
இல்ல, ஒரு நல்ல என்டர்டைன்மெண்டா இருந்தது. அதை படிக்கும் பொழுது நான் படிக்கவும் படிச்சேன், கேட்கவும் கேட்டேன். சிரிக்கிறதுக்கு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் பீஸா தான் அந்த திமுகவோட தேர்தல் வாக்குறுதிகள் இருந்தது. அவங்களுக்கு தெரியும் சென்ட்ரல்ல கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட் வரப்போறதுன்னு, அதனால என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு தான் நான் பார்க்கறேன்.
அதிமுக தேர்தல் அறிக்கையிலையும் இங்க 1000 கொடுத்தா நான் இங்க 3000 கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் 75, இங்கேயும் பெட்ரோல் விலை குறைப்பேன், இங்கேயும் நீட்டு இங்கேயும் நீட்டுன்றாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் சுய ஆட்சி கொண்டு வருவோம், இங்கேயும் அதே சுய ஆட்சி கொண்டு வருவோம். ஒரே மாதிரி அப்படியே இருக்கு. என்ன காரணமா இருக்கும்?
சார், நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த ஆ அப்படிங்கிற எழுத்தை தவிர வேறு எந்த வித்தியாசமுமே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஐடியாலஜிக்கலா சித்தாந்த அடிப்படையில அவங்க ரெண்டு பேருக்கு எந்த விதமான வேறுதல்களும் கிடையாது. திமுக என்கிற அரசியல் கட்சியை எதிர்த்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார். அவர் ஒரு அரசியல் கட்சியை டார்கெட் பண்ணி தான் அவர் எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்சாரே தவிர அவங்களுடைய சித்தாந்தத்தை எதிர்த்து அவர் கட்சி ஆரம்பிக்கல. ஏன்னா அவரும் அதே சித்தாந்தத்திலிருந்து வந்தவர் தான். அதனால சித்தாந்த ரீதியா அந்த ரெண்டு கட்சிகளுக்குமே எந்த வேறுபாடும் கிடையாது. அதே மாதிரி இந்த அறிவிப்பு ரீதியாவும் இப்ப எந்த வேறுபாடும் இல்லைங்கிறது இந்த தேர்தல் அறிக்கையில இருந்து பார்த்தோம்.
ஆனா ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்காச்சும் ஒரு எண்ணம் இருந்தது, இது மாதிரி ஒரு தேசிய ஒரு கண்ணோட்டம் இருந்தது அவருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா ஜெயலலிதா அவர்களுக்கு அந்த தேசிய கண்ணோட்டம்.
நேஷனலிசம்ங்கிறது எம்ஜிஆருக்கு இருந்தது, ஜெயலலிதாவுக்கு இருந்தது. அதுதான் ஒரு சிறிய வித்தியாசம் அந்த ரெண்டு கட்சிக்கு நடுவுல. இப்போ அதையும் ஒரு சில பேர்லாம் பேசுறதை பார்க்கும் பொழுது அந்த கொள்கையில இருந்து தாண்டி வந்துட்டாங்கன்னு தோணும்.
அடுத்தது இப்ப தொகுதி வாரியா போவோம். அடுத்த முக்கியமானது சௌமியா இவங்க நிக்கிறாங்க. அதாவது தருமபுரியில தொகுதியிலிருந்து அவங்க நிக்கிறாங்க. ஒரு ஏற்கனவே ஒரு வேட்பாளர் நின்றுட்டு இருந்தாங்க, நிக்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. அதை மாத்திட்டு சௌமியா அவர்கள் நிக்கிறாங்க. நீங்க அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்ல சாய்ஸ், நல்ல சாய்ஸ் சார். நான் ஏற்கனவே வந்து பாமகவுடைய என்டையர் லிஸ்டையுமே பார்த்தேன். புதுமுகங்களா இருந்தது ஃபுல்லா. சௌமியா அவர்கள் தர்மபுரியில போட்டியிடுவாங்க அப்படின்னு சொன்ன பொழுது it was a very good choice. அவங்களுக்கு அங்க நல்ல வாய்ப்பு இருக்கு. 2014 இந்த மாதிரி திமுக அதிமுக இல்லாத கூட்டணி அமைத்த பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தர்மபுரியில வெற்றி பெற்றார். என்டிஏக்கு அங்க ஒரு சீட்டு கன்வெர்ட் ஆச்சு. இப்ப அவருடைய மனைவி கண்டெஸ்ட் பண்றாங்க. அவர் அன்புமணி ராமதாஸ்க்கு ஆல்ரெடி ராஜ்யசபா இருக்கிறதுனால அவர் அந்த ஃபுல் டேர்மை கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் ஆல்ரெடி ராஜ்யசபா எம்பியா இருக்கார் அன்புமணி ராமதாஸ். அதனால அது நல்ல சாய்ஸ் தான்.
ஓகே, அடுத்தது நம்ம பக்கமே பிஜேபி பக்கமே பார்ப்போம். கன்னியாகுமரியில யார் நிக்கிறான்னு நமக்கு தெரியும். இப்ப அவரோட இது எப்படி இந்த வாட்டி கன்னியாகுமரியில பொன்ரார் அவர்களே நிக்கிறார், ரெண்டாவது வாட்டியா மூணாவது வாட்டியா நிக்கிறார்.
pon radhakrishnan அவர்கள் இருக்கிறார்.
அவரோட கான்ஸ்டியூன்சி இந்த வாட்டி எப்படி இருக்கும்?
pon radhakrishnan 1999, 2014 ரெண்டு தடவையும் எம்பியா வின் பண்ணியிருக்கார்.
நாகர்கோயில் லோக்சபாவா இருந்தது 1999ல. அது கன்னியாகுமரி லோக்சபாவா மாறினதுக்கு அப்புறமும் 2014ல அவர் ஜெயிச்சார். pon radhakrishnan ஐ பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சாலிட் கேண்டிடேட் சார். அவருக்கு he might have his flaws. அவர்கிட்ட சில தவறுதல்கள் இருக்கலாம். நானே கூட அவர் செல்ஃபிஷ் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். ஆனாலும் அந்த ஏரியால செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர், இந்து நாடார்கள் ஓட்டை கன்சாலிடேட் பண்ணக்கூடிய ஒரு தலைவர். வடசென்னையில பிஜேபி ஒரு ஆர்சி நாடாருக்கு கூட கொடுத்துருக்காங்க, கிறிஸ்டியன் நாடாருக்கு கூட கேண்டிடேட் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். I think பால் கனகராஜ் நிற்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கு நாடார் கம்யூனிட்டியில. They have representation both for Hindu Nadars and Christian Nadars. And Christian Nadars பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நான் சொல்லலை. ஆனா இந்த தடவை admk அங்க கண்டெஸ்ட் பண்றாங்க, dmk தனியா கண்டெஸ்ட் பண்றாங்க, dmk அலையன்ஸ்ல காங்கிரஸ் செப்பரேட்டா கண்டெஸ்ட் பண்றாங்க, admk செப்பரேட்டா கண்டெஸ்ட் பண்றாங்க, நாம் தமிழர் சீமான் செப்பரேட்டா கண்டெஸ்ட் பண்றார். நெகட்டிவ் ஓட்ஸ் ஸ்பிளிட் ஆகிறதுனால கன்னியாகுமரி கன்வெர்ட் ஆகக்கூடிய சான்சஸ் பிரைட்டா இருக்கு. ஆனா அந்த கான்ஸ்டிடியூன்சியை பொறுத்த வரைக்கும் டெவலப்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு வரணும்னா அது pon radhakrishnan அவர்கள் அங்க எம்பியா இருக்கும் பொழுதுதான் கன்னியாகுமரியில டெவலப்மெண்ட்னு ஒன்னே நடந்திருக்கு. அவர் இது வரைக்கும் 2 தடவை எம்பியா ஜெயிச்சிருக்காரு. அந்த 10 இயர்ஸ்ல தான் அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எல்லா டெவலப்மெண்ட்டுமே வந்திருக்கு. அது அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனா ஓட்டு போடும் பொழுது ஒரு செக்ஷன் பீப்புள் எப்படி ஓட்டு போடுவாங்க நமக்கு தெரியும். ஸோ அது ஓட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆனா he is the right choice தான் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே.
வேற ஆல்டர்னேட்டிவ் அங்க இல்ல அவங்களுக்கு.
அடுத்த ஒரு முக்கியமான தொகுதி வந்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா thirumavalavan chidambaram தொகுதி. அந்த தொகுதி வந்து பிஜேபி வந்து ஒரு ஃபீமேல் கேண்டிடேட்டை இறக்கிருக்காங்க. ஒரு Karthiyayini எக்ஸ் வந்து மேயரா இருந்திருக்காங்க, அவங்களும் அங்க நிக்க வச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய மூவா பிஜேபிக்கு?
பிரில்லியன்ட் மூணு நான் நினைக்கிறேன். அவங்க ஒரு ஆதி திராவிடர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க Karthiyayini, ஒரு fire brand politician. So Thirumavalavan அவர்களையெல்லாம் எதிர்த்து போராடணும்னா அப்படி ஒரு கேண்டிடேட்டை தான் ஃபீல்ட் பண்ணணும். சிதம்பரத்துல பிஜேபி ஆஸ் அ பார்ட்டியே நல்ல குரோத் இருக்குங்கிறத நம்ம பல இடங்கள்ல சொல்லியிருக்கோம். அந்த ஏரியாலேயே நார்த் அண்ட் ஈஸ்ட்ல ஓரளவு பிஜேபி வீக்கா இருந்தா கூட சில செக்ஷன்ஸ்ல பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்கு. அதுல chidambaram ஒண்ணு. Excellent choice of candidate. And last time, அதாவது 2019 தேர்தலில் thirumavalavan chidambaram தொகுதியில உங்களுக்கே தெரியும் தப்பி பிழைச்சார்.
ஆமா, ஒரு 600 ஓட்டுகளே.
தப்பி பிழைச்சார். ரொம்ப நேரோ ஓட் டிஃபரன்ஸ்ல தான் ஜெயிச்சார்.
ஆமா,
ஸோ இப்போ ஒரு ஃபயர் பிராண்ட் லேடி கேண்டிடேட் அங்க ஃபீல்டு பண்ணும் பொழுது நிச்சயமா ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம். அது ஒரு எக்ஸலண்ட் சாய்ஸ். சோசியல் இன்ஜினியரிங் அடிப்படையிலேயே அது ஒரு நல்ல சாய்ஸ் தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது அது ஒரு முக்கிய தொகுதியா மாறப்போகுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா thirumavalavan எதிர்த்து நிக்கிறது ஒருத்தவங்க ஒரு ஃபீமேல் ஒரு நிக்கிறாங்க அப்படின்றது ஒரு
சார், இப்போ நான் samaniyar டிவில சொல்றேன் sir, Karthiyayini from Chidambaram, BJP candidate Karthiyayini from Chidambaram could be a dark horse.
Okay.
2024ல she could be a dark horse.
Amethi தொகுதியில வந்து எப்படி ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தி எதிர்த்து நின்று போராடி ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி இந்த வாட்டி பயந்து ஓடிட்டாரு. இந்த வாட்டி நான் இங்க நிக்கவே இல்லை, நான் இங்க வந்துடுறேன், 2019 நான் இங்க வந்துடுறேன்ட்டாரு.
வயநாட்டுக்கு
வயநாடுக்கு வந்துட்டாரு. இந்த வாட்டியும் அங்கதான் நிக்க போறாரு, அமேதி போக போறது இல்லை. அதே மாதிரி இந்த வாட்டி chidambaram இங்க நின்று இந்த வாட்டி ஜெயிச்சிட்டாங்கன்னா அடுத்த 2029 நிக்கதா இருந்தா அங்க நிப்பாரா? சப்போஸ் இவர் Karthiyayini ஜெயிச்சா அடுத்த தொகுதி நிப்பாரா அவரு?
அது தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும்.
2029.
ஆனா அப்படி அவங்க ஜெயிச்சாங்கன்னா it will be one of the biggest victories. அது வந்து ரொம்ப well calculated and planned politics by பிஜேபின்னு நான் சொல்லுவேன். அவன் Karthiyayini ஃபீல் பண்ணதே ரொம்ப அருமையான ஒரு விஷயம்.
ஓகே. அடுத்து நீங்க
ஏன்னா அந்த chidambaram தொகுதியை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லிடுவோம். கடா பெரியசாமி அவர்கள் தான் அங்க போட்டியிடுவார்னு நான் நினைச்சேன். ஏன்னா அவருமே எக்ஸலண்ட் கேண்டிடேட், பல வருஷங்களா அந்த சமூகத்துக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட். 2021ல என்னென்னமோ தொகுதியெல்லாம் கொடுத்து கண்டெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு திட்டக்குடி தொகுதியில அவரை கண்டெஸ்ட் பண்ண வச்சாங்க. இந்த ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். திட்டக்குடி தொகுதியில அதுக்கு முன்னாடி பிஜேபி வாங்கின ஓட்டு 300 ஓட்டம் என்னமோ வாங்கினாங்க அதுக்கு 2016ல. அந்த தொகுதியை கொடுத்தாங்க பிஜேபிக்கு. ஆனா அந்த தொகுதியில எக்ஸலண்டா பர்ஃபார்ம் பண்ணார் அவர் அந்த எலெக்ஷன்ல. சோ அதனால அவர் கண்டெஸ்ட் பண்ணுவார் நினைச்சோம். அவர் இடத்துல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கேண்டிடேட்னு பார்க்கும் பொழுது எக்ஸலண்ட் சாய்ஸ் காத்தியாயனிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்.
அடுத்து முக்கியமான ஒரு ஸ்டார் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா இவங்க நீ சொல்ற பால் கனகராஜ் ஒருத்தர் இருக்காரு, புது கேண்டிடேட்டா இருக்காரு அவரு. அறியப்பட்ட ஒரு நபர், பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அறியப்பட்ட நபர், தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு அறியப்பட்ட நபர், தமிழ்நாடு பார் கவுன்சிலர்ல தலைவராக கூட இருந்திருக்காரு.
ஆமா,
அவரை வந்து வச்சிருக்காங்க. நீங்க அதை பத்தி.
நிறைய கேஸ்லாம் கூட அப்பியர் ஆயிருக்காரு பிஜேபிக்காக. அவர் நிறைய கேஸ்லாம் கூட அப்பியர் ஆயிருக்கார். சார், இந்த தடவை கேண்டிடேட் செலெக்ஷன்ல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா அந்த சோசியல் இன்ஜினியரிங் மிக்ஸ் பிளஸ் கட்சிக்காக உழைச்ச நிறைய பேருக்கு வந்து கண்டெஸ்ட் பண்றதுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க பிஜேபி. சாதாரணமா திடீர்னு எங்கேயோ வெளியில இருந்து வந்த ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுத்து அந்த மாதிரி எல்லாம் சிலது நடக்கும். பட் இந்த தடவை கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு நிறைய வாய்ப்பு வழங்கப்பட்டு இருக்கிறதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அடுத்து tamil isai soundararajan அவர்கள் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா இருக்காங்க, மத்திய சென்னையில நிக்க போறாங்க, சவுத் சென்னையில நிக்கிறாங்க. அந்த தொகுதி எப்படி இருக்க போகுது? மும்முனை போட்டி இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்ப ஒரு பக்கம் வந்து ஜெயவர்தன் நிக்க போறாரு அதிமுகல, இன்னொரு பக்கம் தமிழிசை தங்கப்பாண்டியன் அவங்க நிக்க போறாங்க, நடுவுல வந்து இவங்க நிக்கிறாங்க.
ஜெயவர்தன் நிக்க போறார்.
இந்த சவுத் சென்னை எப்படி இருக்க போகுது?
சார், தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் மேல நிறைய ஆன்டி இன்கம்பன்சி சவுத் சென்னையில இருக்கு. சவுத் சென்னையில தான் என்னுடைய ஓட்டிங் கான்ஸ்டிடியூவன்சி சவுத் சென்னை தான். அதனால என்னால நல்லாவே சொல்ல முடியும். தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் மேல இந்த பிளட் எல்லாம் வந்தப்போ அவங்க அந்த கான்ஸ்டிடியூவன்சியை கண்டுக்கவே இல்லைங்கிற மாதிரி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அதிமுகல இருந்து ஜெயக்குமார் அவர்களுடைய புள்ள ஜெயவர்தன் நிக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவரும் ஸ்ட்ராங் கேண்டிடேட் தான், கம்பீட் பண்ணுவார். அண்ட் சவுத் சென்னையில நம்ம வேற ஒரு கேண்டிடேட் நிப்பாருன்னு எதிர்பார்ப்போம். tamil isai soundararajan அவர்களை வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. கவர்னரா இருந்தாங்க, 2 மாநிலங்களுக்கு கவர்னரா இருந்தாங்க. அதை ரிசைன் பண்ணிட்டு வந்து எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சவுத் சென்னையில கண்டெஸ்ட் பண்றாங்க. பார்ப்போம் எப்படி நடக்கிறது, என்ன நடக்கிறதுன்னு. சவுத் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஓட்டர் டேர்ன் அவுட்டை நான் ரொம்ப ஈகரா வாட்ச் பண்ணுவேன் சார்.
ஓகே
அங்க சில கான்ஸ்டுவன்சிஸ் இருக்கு. வேளச்சேரி, மயிலாப்பூர், டி நகர், விருகம்பாக்கம், இந்த 4 அசம்பிளி கான்ஸ்டுவன்சி சவுத் சென்னைக்குள்ள இருக்கு. இந்த 4 பாக்கி சைதாப்பேட்டை, சோழிங்கநல்லூர் விட்டுடுங்க, மொத்தம் 6. அந்த சைதாப்பேட்டை, சோழிங்கநல்லூர்ல அந்த மக்கள் வந்து ஓட்டு போட்டுடுவாங்க.
ஓகே
ஆனா இந்த 4 கான்ஸ்டுவன்சிஸ்ல மக்கள் வீட்டை விட்டு வெளியில வந்து போலிங் பூத்துக்கு போய் ஓட்டு போடுறாங்களா, அதை போட வைக்க முடியறதா பிஜேபி கேடர்ஸாலங்கிறத பொறுத்து தான் சவுத் சென்னையில ரிசல்ட் வரும்.
ஓட்டு போடுறாங்களா?
ஆனா சவுத் சென்னையில நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் பிஜேபி.
அடுத்து சென்ட்ரல் சென்னை பி செல்வம் அவர்கள் நிற்கிறாரு இந்த வாட்டி. அதுவும் ஒரு போன வாட்டி வந்து ஸ்டேட் எலெக்ஷன்லயே ஒரு பயங்கர டஃப் கொடுத்தவர் யாரு? நம்ம ஸ்னேக் சேகர் பாபு அவர்களுக்கே மிக்க டஃப் கொடுத்தவர் பி செல்வம்.
ஹார்பர் கான்ஸ்டிடுவன்சில நின்னாரு, ஹார்பர் கான்ஸ்டிடுவன்சில நின்னாரு. பிளஸ் கடுமையா கட்சிக்காக உழைக்கக்கூடியவர், செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ அந்த இடத்துலயும் ஒரு சோசியல் இன்ஜினியரிங், செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சைலண்டா நிறைய ஓட் பண்றாங்க பிஜேபிக்கு. ஸோ அந்த ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அதுக்கு மேல முன்னாடியே நான் சொன்ன மாதிரி கடுமையா கட்சிக்காக உழைத்த ஒரு கேண்டிடேட். சென்ட்ரல் சென்னை அவருக்கு ரைட் ஆப்ஷன் தான். ஏன்னா அந்த பகுதியில இருந்து தான் அவர் வர்றார். போன தடவை அந்த சென்ட்ரல் சென்னைக்கு உட்பட்ட ஒரு அசம்பிளி தொகுதியான ஹார்பர் தொகுதியிலிருந்து தான் அவர் போட்டியிட்டார். பட் அதுக்கு வின்னபிளா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நல்ல ஒரு கேண்டிடேட் தான்.
ஓகே சார், கேண்டிடேட்டை பத்தி ஓரளவுக்கு நம்ம ஸ்டார் கேண்டிடேட் பேசணும். அடுத்து இன்னொருத்தவங்களும் பேசணும் ஸ்டார் கேண்டிடேட்னா ராதிகா சரத்குமார் அவர்கள் வந்து விருதுநகர்ல நிக்க போறாங்க. விருதுநகர் யார் யாரோ நிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் கடைசியில வந்து ராதிகா சரத்குமார் அவர்கள் நிக்கிறாங்க. அந்த தொகுதி எப்படி இருக்கும்?
South Madurai and below, Madurai, மதுரைக்கு கீழே இந்த இடங்கள்ல எல்லாம் பிஜேபி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி அந்த கான்ஸ்டிடுவன்சிஸ்ல விருதுநகரும் ஒண்ணு. விருதுநகர்ல பிஜேபி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க விக்டரி மார்ஜினை தாண்டி போவாங்களாங்கிறது ஃபர்தரா அவங்க பண்ணக்கூடிய கேம்பெயினிங் என்ன மாதிரி அங்க ஓட்டிங் நடக்கிறதுங்கிறத பொறுத்து இருக்கு. ஆனா விருதுநகர்ல பிஜேபி will perform better. கேண்டிடேட்சரை பொறுத்த வரைக்கும் ராதிகா அவர்களுக்கு ஏதாவது ஒரு இடம் தரணும் அப்படின்னா அந்த சவுத்துல அந்த பெல்ட்ல தான் சில இடங்கள் தர முடியும். மற்ற இடங்கள் எல்லாத்துக்குமே வந்து கேண்டிடேட்ஸ் வேர் ஃபிக்ஸ்டு. அதனால she was left with no option. Professor Srinivasan அவர்கள் வந்து அங்க கண்டெஸ்ட் பண்ணுவார்னு எதிர்பார்த்தேன் நான். இன்ஃபேக்ட் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். அந்த தொகுதியில நிறைய வேலையும் செஞ்சிருந்தார் அவர். பட் ஓகே, அவருக்கும் வேற ஒரு தொகுதி மதுரை தொகுதி கொடுத்திருக்காங்க.
மதுரை நானும் அதான் கேட்கலாம் நினைச்சேன், மதுரை தொகுதி எப்படி?
ஸோ
ஏன்னா அவர் மதுரையில தான் ஸ்டே பண்றாருன்னு நினைக்கிறேன். அவர் ஸ்டே பண்ற
மதுரையில தான் ஸ்டே பண்றாரு. அவர் மதுரையில தான் நிறைய வேலைகளும் செய்ய ஆரம்பித்தார் ஆரம்பத்துல. ஸ்ரீனிவாசன், ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள்.
எக்ஸலண்ட் ஆரேட்டர், அதே மாதிரி ப்ராப்பரா அந்த ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜில இருந்து உள்ள வந்தவர், மல்டி லிங்குவிஸ்டிக், அதாவது லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி சமுதாயத்தில இருந்து வந்தவர். ஸோ அந்த ஓட்டுகள் அந்த ஏரியா மட்டும் இல்லாம மற்ற ஏரியாலையும் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ்க்கு ரெப்ரசன்டேஷன் பிஜேபி தராங்க, தமிழக பாஜக தராங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். ஆனா அவர் வந்து ஃபுல்லி டிசர்வ்டு கேண்டிடேட். என்னைய பொறுத்த வரைக்கும் Madurai might surprises on the results டேங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். இப்ப ரிசல்ட் இப்படிதான் போகும் அப்படியே தான் போகும்னு சொல்ல மாட்டேன். மதுரை மைட் சர்ப்ரைஸ்.
அடுத்த முக்கியமான தொகுதி தென்காசி. எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பிஜேபி பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஷுவர் கேண்டிடேட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜான் பாண்டிய அவர்கள் அங்கே நிற்கிறாரு. ஒரு பாசிட்டிவ் சைன் கூட அங்கே இருக்கு. ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சார், தென்காசி அருமையான வாய்ப்பு இருக்கு சார். இன்ஃபேக்ட் அந்த என்டிஏ அலையன்ஸ்குள்ள admk இருந்தபோது 2021ல ஓரளவு கிரெடிட்டபிளா தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல admk பர்ஃபார்ம் பண்ணினதுக்கு பிஜேபி அலையன்ஸ் தான் காரணம். அதிமுக அதை ஒத்துக்க மாட்டாங்க, அதை பத்தி நம்ம கவலை இல்லை, நம்ம உண்மையை சொல்லிட்டு போவோம். பிஜேபியினுடைய குரோத் வந்து அங்க ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சரல் குரோத், கண்ணா பின்னான்லாம் வளராம பிளான் பண்ணி என்னென்ன இடத்துல எப்படி எப்படி பேசணும், எந்தெந்த விஷயங்களை மக்களுக்கு செய்து கொடுக்கணும், மக்கள் எப்படி அணுகணும், இதெல்லாம் பக்காவா பண்ணி தென்காசியில ஒரு குரோத் பிஜேபிக்கு இருக்கு. Tenkasi it's a very bright chance for பிஜேபின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த கேண்டிடேட் வந்து நம்ம ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் இருப்பார்னு நினைச்சோம். ஜான் பாண்டியன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க, அந்த சமூகத்தின் அடிப்படையில கொடுத்திருக்காங்க. அவரும் ஒரு நல்ல கேண்டிடேட் தான். அவரும் அந்த ஏரியால அந்த மக்களுக்காக குரல் கொடுத்தவர் தான். அதனால இப்போ Tenkasi will be a tough fight, but ஒரு சான்ஸ் இருக்குன்னு தான்.
அடுத்த ரெண்டு தொகுதியை பத்தி நம்ம பேசுவோம். ஒன்று வந்து பெரம்பலூர் தொகுதி, நிற்கிறாரு.
பாரிவேந்தர் அவர்கள் இருக்கிறார்,
அதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு ஒரு பெரிய கேண்டிடேட்டும் நிக்கிறாரு, அருண் நேரு அவர்கள் நிக்கிறாரு.
எங்க ஊருக்காரர்.
அதுவும் ஒரு டஃப் ஃபைட்டா தான் இருக்கும்னு நினைக்கிறோம். அது உங்களோட சொந்த ஊர் பக்கத்து ஊரு, அது நீங்க எப்படி யோசிக்கிறீங்க?
ரொம்ப டஃப் ஃபைட்டா. ஆமா, எங்க சொந்த ஊர் பக்கத்து ஊர்ல எங்க சொந்த ஊர்க்காரர் தான் நிக்கிறாரு. அது டஃப் ஃபைட்டா இருக்கும் சார். பெரம்பலூர் டஃப் ஃபைட்டா இருக்கும். பாரிவேந்தரும் அவர் அவ்வளவு வந்து ஒரு புஷ்ஓவர் கிடையாது. பட் அந்த ஏரியாலேயே அந்த பகுதிகள்லயே வந்து dmk ஓட ஸ்ட்ராங் ஹோல்டு தான் அது. ஆனா பாரிவேந்தருக்கும் ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு அந்த ஏரியால இருக்கு. அந்த ஏரியால நான் சொன்ன மாதிரி ஒரு செக்ஷன்ல வீக்கா இருந்தா கூட குறிப்பிட்ட இடங்கள்ல பாஜக வளர்ந்திருக்குன்னு சொல்றதுல பெரம்பலூரும் ஒரு பகுதி தான். அதனால அது டஃப் ஃபைட்டா இருக்கும். ஆனா அப்படியே பயங்கர ஹை வின்னிங் சான்சஸ் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பட் டஃப் ஃபைட்டா கண்டிப்பா இருக்கும்.
போன வாட்டி பிரதமர் அவர்கள் ஸ்ரீரங்கம் வந்து வரும்போது கூட அவ்வளவு ஒரு வரவேற்பு இருந்தது அவர்கிட்ட, மக்கள்கிட்ட அவ்வளவு ஆதரவும் வரவேற்பும் அந்த பகுதியில் இருந்தது. அடுத்து
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா திருச்சியிலேயே கூட ஓட் ஷேர்லாம் இன்க்ரீஸ் ஆகும்.
அதான் உங்க தொகுதி எப்படி இருக்க போகுதுன்னு தான் கேட்கணும் வந்தேன். திருச்சியில இப்ப யார் நிக்கிறா, எப்படி இருக்க போகுது திருச்சி?
செந்தில்நாதன் அவர்களை கண்டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி நியூஸ் பார்த்தேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு இங்க ஒரு நல்ல வாய்ஸ் இருக்கு சார். ஸோ அவர் வந்து பிரச்சாரங்கள்லாம் பண்ணும் பொழுது ஒரு சான்சஸ் இருக்கும். நான் சாருபாலா தொண்டைமான் அவர்கள் தான் நிப்பாங்கன்னு நினைச்சேன். நேத்திக்கு நான் கேள்விப்பட்டது என்னன்னா, அவர்களுடைய ஃபேமிலியில சில ஃபங்க்ஷன் அப்படின்லாம் இருக்கிறதுனால அவங்களால டிவோட்டடா கான்ஸ்டுவன்சியில பிரச்சாரம் எல்லாம் பண்ண முடியாது, அதனால நான் இந்த தேர்தலில் நிக்கலன்னு சொல்லிட்டாங்க சாருபாலா தொண்டைமான். அவங்க நின்றுருந்தாங்கன்னா இன்னுமே டஃப் ஃபைட்டா இருந்திருக்கும். திருச்சி இந்த தடவை யுனிக் சார். இந்த தடவை பார்த்தீங்கன்னா திமுக சார்புல பம்பரம் சின்னத்துல நிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, துரை வைகோ அவர்கள் நிக்கிறாங்க.
அதே மாதிரி அதிமுக, ஆமா அதிமுக வந்து முரசு சின்னத்துல தேமுதிக கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அமமுக வேட்பாளர் பிஜேபி சார்பா நிக்கிறாரு. சோ இந்த தடவை இங்க உதயசூரியன் ரெட்டையில கையி தாமரைன்னு பெரிய சின்னங்கள் எதுவும் இல்லாம மூன்று சின்ன கட்சிகள் அவரவர்கள் சின்னத்துல போட்டியிட போறாங்க.
ஒரு வித்தியாசம் பெரிய தொகுதியில.
ஆமா, ஒரு போட்டியிட போறாங்க. ஆனா இதுல என்னன்னா, KN Nehru அவர்கள் அவரோட ஸ்ட்ராங் ஹோல்டு திருச்சி. இப்ப அவர் இங்க விட்டுட்டு அவர் பையனுக்காக பெரம்பலூர்ல தான் கான்சென்ட்ரேட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஆனா திருச்சி கான்ஸ்டுவன்சியை பத்தி முன்னாடியே நம்ம பேசியிருக்கோம். அவங்களுக்கு கேடர் ஸ்ட்ரென்த், ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த் எல்லாமே dmk திருச்சியில உண்டு. நம்ம உண்மையை அப்படியே சொல்லிடணும். ஆனாலும் ஓட்டர்ஸ் மாத்தி மாத்தி இங்க ஓட்டு போட்டிருக்காங்க. Trichy one of the very first constituencies BJP win பண்ணினது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 1998, 1999 ரெண்டு எலெக்ஷன்லயுமே ரங்கராஜன் குமாரமங்கலம் அவர்கள் பிஜேபி டிக்கெட்ல இங்கேருந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ இங்க ஒரு பேஸ் இருந்தது அவங்களுக்கு. பட் ஆனஸ்ட்லி அது ரொம்ப எரோட் ஆயிடுது. இப்ப மறுபடியும் it's up and coming, கொஞ்சம் டைம் ஆகும். ஆனா கரெக்டான கட்சிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வேட்பாளரை பத்தி எனக்கு நிறைய தெரியாது சார், இன்ஃபர்மேஷன் இல்லாம நான் பேசக்கூடாது. அவர் தான் கண்டெஸ்ட் பண்ண போறாருன்னு இப்பதான் ஒரு 1 hour முன்னாடி நான் பார்த்தேன்
அப்படின்னா அதையும் பேசியாகணும். தேனி தொகுதியில அவர் நிக்க போறாரு, பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்சு
சார். அங்க 99% அவர் ஜெயிச்சிருவார்.
அவர் ஏதாவது சிஷ்ய போலதான் நிக்கிற போறாரு.
99%. ஆனா அங்க வந்து it is a battle royal. அதாவது அவரும் அவருடைய சிஷ்ய பிள்ளையும் மோத போறாங்க நேருக்கு நேர. அவர் வளர்த்த தங்க தமிழ் செல்வன். சோ அவங்க ரெண்டு பேரும் மோத போறாங்க. It will be tough fight, but I think he will prevail தான் நான் நினைக்கிறேன்.
கடைசியா ஒரு தொகுதி வந்து வேலூர் தொகுதி, அதுவும் ஒரு ஸ்டார் தொகுதி தான். ஏசி சண்முகம் அவர்கள் நிக்கிறாங்க.
ஏசி சண்முகம் அவர்கள்
எதிர்த்தாப்புல வந்து கதிரானந்த் அவர்கள் திமுக சின்னத்துல நிக்க போறாரு. அது எப்படி இருக்கும் இந்த வாட்டி? போன வாட்டி ரெண்டு வாட்டியும் ஒரு டஃப் ஃபைட் தான் போயிட்டு இருக்கு. இந்த வாட்டி எப்படி இருக்க போகுது?
சார் போன தடவை I think ஒரு 8000 ஓட்ஸ்லயே என்னமோ தான் தோத்தாருன்னு நினைக்கிறேன் ஏசி சண்முகம்.
ஆமா ஆமா,
அதுவும் அந்த பர்டிகுலர் அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிஸ்ல கொஞ்சம் வாணியம்பாடின்னு நினைக்கிறேன். இந்த பர்டிகுலர் அசம்பிளி கான்ஸ்டுவன்சில கொஞ்சம் ஓட் வந்து dmk அதிகம் விழுந்ததுனால தோத்தாரே தவிர பாக்கி எல்லா அசம்பிளி கான்ஸ்டுவன்சிலையும் ஆல்மோஸ்ட் இவர் தான் லீடே பண்ணினார்.
வாணியம்பாடி. ஆமா,
2-3 அசம்பிளி கான்ஸ்டுவன்சிஸ்ல இவர் தான் லீடே பண்ணினார் அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. அந்த ஏரியால மிகுந்த செல்வாக்குடைய ஒரு நபர் திரு ஏசி சண்முகம் அவர்கள். அவர் பாஜகவுடைய தாமரை சின்னத்திலேயே நிற்கிறார், which is an encouraging sign. இதுவும் it will be a seat to watch out for sir. Result day இன்னைக்கு உற்று நோக்க வேண்டிய ஒரு சீட்ல இதுவும் ஒண்ணுன்னு.
ஓகே. நம்ம பிஜேபியோட முக்கியமான கேண்டிடேட்ஸ் பத்தி பேசியிருக்கோம். அடுத்து நம்ம ஜென்ரல் டாபிக் வருவோம். 2024 தேர்தலில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து அண்ணாமலை தருவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அவரும் நேற்று கோயம்புத்தூர் இறங்கினோடனே பேட்டி கொடுத்தாரு, இந்த வாட்டி ஷுவர் ஷார்ட்டா 25% மேலே நான் வாங்குவோம், கட்டாயமா ஒரு நம்ப தகுந்த ஒரு சீட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த வாட்டி ஷுவர் ஷார்ட்டா 25% தாண்டுவாங்களா BJP?
Sir, double digit vote share போயிடுங்கிறத நான் சொல்லிட்டே இருந்தேன். 15ல இருந்து 20 வரைக்கும் போகுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. 25ங்கிறது அவருடைய கிளைம். கண்டிப்பா அவர் அதுக்குண்டான கால்குலேஷன்ஸை பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கேடர்ஸ் எல்லாம் என்தூஸ் பண்றதுக்காக அவர் இப்படி பேசியிருக்கலாம். பட் அவர் கரெக்டா கால்குலேஷன் இல்லாம அப்படியெல்லாம் பேசக்கூடியவர் இல்லை அண்ணாமலை அவர்கள். அதனால அவர் கால்குலேட் பண்ணியிருக்கலாம். என்னது 15 to 20% ஒரு சில சீட்ஸ் கன்வெர்ட் ஆகுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
தேர்தல் பிரச்சாரத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் ஆரம்பிச்சிட்டாரு. உங்க தொகுதியிலிருந்து ஆரம்பிச்சிருக்காரு, திருச்சியில இருந்து ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா, முந்தானத்தை ஆரம்பிச்சார், வந்திருந்தார்.
எப்படி இருந்தது சார் அது? பாத்தீங்களா? நீங்க போனீங்களா?
இல்ல, நான் போல, எனக்கு வேற வேலை இருந்தது ஆக்சுவலா, டு பி ஹானஸ்ட். ஒரு ரொம்ப மியூட்டடா தான் இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒன்னும் அதை பத்தி யாரும் பெருசா பேசல எதுவும். ஏன்னா இது அயோத்தியால பிராண பிரதிஷ்டைக்கு முன்னாடி பிரதமர் மோடி அவர்கள் இங்க வந்த பொழுது ஒரு வைபே, ஒரு எலக்ட்ரிக் வைப் மாதிரி இருந்தது திருச்சி சிட்டியே.
ஓகே.
இப்போ ஒரு ஆனா இவங்கெல்லாம் அடிக்கடி வராங்கல்ல, அதுவும் காரணமா. அவர் எப்பவாவது தான் வர்றார், இவங்கெல்லாம் அடிக்கடி வராங்க. ஏன்னா எந்த மாநாடு மீட்டிங்னாலும் திருச்சிக்கு தானே வராங்க, திமுக அதிமுக எல்லாரும்.
சரி. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின், ஓகே, உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு.
மாநாடு நகரம்னே பேர் வச்சிடலாம் திருச்சிக்கு.
அவரும் கூட அவரோட பிரச்சாரத்தை நம்ம போக போக பார்ப்போம் எப்படி பேச ஆரம்பிக்கிறாருன்னு.
ஆரம்பிச்சுட்டேன் நான்.
2024 தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம அடுத்த அடுத்த நாட்கள்ல நம்ம இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட காங்கிரஸோட பட்டியல் வெளியில வரல. யார் யார் நிக்க போறாங்க அந்த 10 பேரை செலக்ட் பண்றது அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கா?
ஆமா சார், திருநெல்வேலிக்கு அவங்க கேண்டிடேட்டே போடல சார். திருநெல்வேலிக்கு என்ன கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா காங்கிரஸ்?
இல்ல, எதுக்குமே அனௌன்ஸ் பண்ணலையே ஒன்றும்.
ஆமா, திருநெல்வேலிக்கு எனக்கு தெரிஞ்சு
எந்த ஒரு கேண்டிடேட்டும் ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணலையே. நேற்று மத்தியானம்னாங்க, சாயங்காலம்னாங்க, இன்னி காலம்பரை இது வரைக்கும் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணல.
சார், எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலிக்கு அவங்களுக்கு கேண்டிடேட் கிடைக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய ஒப்பீனியன். அங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிஜேபி டிக்கெட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு.
இப்ப நான் வந்து ஒரு தொகுதி ப்ராபபிலிட்டி ஆஃப் வின்னிங் அதிகம் இருக்கிற ஒரு தொகுதி பிஜேபிக்கு எதுன்னா திருநெல்வேலியை தான் நான் சொல்லுவேன். அந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்காரு. பட் அங்க ஆப்போசிஷனா கேண்டிடேட்டே அவங்களுக்கு கிடைக்கலைங்கிறது தான் எனக்கு கிடைக்கிற தகவல்.
இப்போ காங்கிரஸோட யார் யார் கேண்டிடேட் பார்ப்போம், வந்த பிறகு அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த இதுல பேசுவோம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி அதிமுக யார் யார் முக்கிய பிரபலங்கள் நிற்கிறாங்க அதை பத்தி நம்ம கொஞ்சம் பேசுவோம். திமுக எப்படி வின்னிங் சான்சஸ் இருக்கு அதை பத்தி நம்ம பேசுவோம் சார்.
கண்டிப்பா.
மிக்க நன்றி சார், உங்க டைமை நீங்க ஒதுக்குனதுக்கு இந்த பிஸி ஷெட்யூல்ல ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த மீட்டிங்ல நம்ம பேசுவோம். திமுக எப்படி வேலை செய்ய போறாங்க, அதிமுக எப்படி வேலை செய்ய போறாங்க, பிஜேபி எப்படி எடுத்துட்டு போக போறாங்க, இந்த அடுத்த ஒரு 30 நாட்களை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாங்க மக்கள்கிட்ட, தன்னுடைய 10 ஆண்டு சாதனைகளை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாங்க அப்படின்றத பார்ப்போம் சார். மிக்க நன்றி சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
நன்றி.
வணக்கம்.